ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய புது வீடியோ நம்ம அரக்குவேலிக்கு வந்திருக்கோங்க. இது வந்து ஆந்திராவின் ஊட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பிளேஸை. நம்ம வந்து அரக்குவேலிக்கு வரணும்னா ரெண்டு வகையில் வரலாங்க. ஒன்று ட்ரெயினில், ஒன்று காரில். நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது விஸ்டாம் கோச்சுங்கிற கோச்சு தான். அதாவது அரக்குவேலிக்கு வந்து நம்ம போகிறதுக்கு விசாகப்பட்டினத்துலேருந்து நமக்கு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் வந்து விஸ்டாம் கோச்சு ஏன் ட்ரை பண்ணோம்னா, அதில் வந்து விண்டோஸ்லாம் வந்து ஃபுல்லாக கிளாஸ் போட்டிருக்கோம். ஸோ நம்ம நல்லா அந்த வியூவெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த ட்ரிப் வந்து நாங்கள் திடீர்னு அரேஞ்ச் பண்ண ட்ரிப்பு. மெயினாக எங்கள் பாட்டிக்காக. ஏன்னா எங்கள் பாட்டி எங்கேயும் பெருசாக சுற்றி பார்க்க போனதில்லை. ஸோ வந்து நம்ம பாட்டியை கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ட்ரிப்பே நாங்கள் அரேஞ்ச் பண்ணோம். இந்த விஸ்டாம் கோச்சில் வந்து ஃபுல்லாகவே கண்ணாடி கிளாஸஸ் இருக்கிறதுனால அப்புறம் அந்த சீட்டுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் வாங்க. இந்த இதை கட்டாயம் சூட் பண்ணணுங்கிறதுக்காகவே நாங்கள் இயர்லியாகவே வந்துட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பேசியஸாக ரெண்டு பக்கமும் அந்த கண்ணாடி கிளாஸ் போட்டு இருக்குது. இந்த சீட்டுமே நம்ம அப்படியே ரொட்டேட் பண்ணலாம். குட்டீஸுங்க அதுக்கப்புறமா உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி காட்டுவாங்க. சீட்ஸும் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். நம்ம அந்த ட்ரெயின்லேயே முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டிவி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பிளேஸுமே லைவாக அப்படியே ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டே போகுங்க. கண்டினியூ பண்ணலாம். அந்த ஸ்க்ரீன் டிவி இதுதாங்க, கேமரா இருக்குது. ஸோ சேஃபாகவும் இருக்கும், பிளேஸ் நீட்டாகவும் இருக்கும், ரெஸ்ட் ரூம் அவைலபிளும் இருக்குது. ஸோ எல்லா விதத்துலேயுமே இந்த ட்ரிப் வந்து செமையாக போகும். அதனால தான் இந்த பிளேஸ் விஸ்டாம் கோச்சை வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம்.
இந்த ட்ரெயினோட டிக்கெட்டோட காஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா விஸ்டாம் கோச் வந்து எழுநூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா அந்த ரேஞ்சில் வருதுங்க. சில டைமில் கொஞ்சம் ஏறுது இறங்குது அது மாதிரி. ஸ்லீப்பர் வந்து ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சில் வந்துடுதுங்க நமக்கு. நம்ம ஆனால் விஸ்டாம் கோச் வந்து இந்த வியூக்காகவே தான் நம்ம மெயினாகவே இதை சூஸ் பண்ணோம். பயணிக்கிற ட்ரெயினோட நேம் என்னன்னாங்க, விசாகப்பட்டினம் டு கிரண்டல் ட்ரெயின் அப்படின்னு சொல்லி போட்டாலே உங்களுக்கு வரும். ஸோ இது கொஞ்சம் முன்னாடியே புக் பண்ணிக்கிட்டா தான் பரவாயில்ல, நமக்கு கிடைக்கிது டிக்கெட்டு. இல்லைன்னா தக்கலைன்னா இன்னும் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து எப்பயுமே இங்கே நம்ம போகிறோன்னு பிளான் பண்ணிட்டோம்னாவே கொஞ்சம் பிஃபோராகவே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. பயணத்தில் நம்ம ஐம்பத்தெட்டு சுரங்கங்கள், எண்பத்தி நாலு பாலங்கள், வளைவுகள் எல்லாத்தையுமே நம்ம கடந்து தாங்க வரணும். ஒவ்வொரு இடமும் பார்க்க அவ்வளவு ரம்மியமாக அழகாக இருக்குது. அதுவும் சுரங்கத்துக்குள்ளார ஒயிட் கலர் பெயிண்ட் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும் இல்லையா, நமக்கு அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ரொம்ப ரசித்து அந்த கவர்மெண்ட் செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பனியாகவும் இருந்தது. நான் சொன்னேன் இல்லைங்களா, சீட்டர் வந்து ரொட்டேட் பண்ணலான்னு நம்ம குட்டீஸுங்க அதை வந்து வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சுவர்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க, ஃபுல்லாகவே அந்த பசுமை, அந்த குகைக்குள்ளார இருக்கிற இதில் கூட செடிகள்லாம் படர்ந்து இருந்திருந்தது.
நம்ம அரக்குவேலி ட்ரிப்பு போகணுன்னு பிளான் பண்ணிக்கிட்டோம்னாங்க அக்டோபர் டு மார்ச் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். அப்போ தான் கிளைமேட் சூப்பராக இருக்கும். அரக்குவேலியில் ஃபஸ்ட்டு பார்த்த இடம் போரா கேவ்ஸுங்க. இது ஒரு குகை, சுண்ணாம்பு கல்லால் ஆன குகை வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. குகை எப்படி உருவாச்சுனாங்க, மேல் கூரையிலிருந்து கீழே வளரும் பாறைகளாலும் தரையிலிருந்து மேலே வளரும் பாறைகளாலும் உருவாச்சு அப்படின்றாங்க. இந்த குகை வந்து ரொம்ப ஆழமான குகைங்க. இப்போ என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ இங்கேருந்து பார்த்தா தெரியுது பாருங்கள். இனி தான் நம்ம இறங்கி போக போகிறோம்.
இறங்கும் பொழுது அந்த குகையில் வந்து ஆங்காங்கே வந்து வண்ணங்கள் பூசி இருந்தாங்கங்க. அதில் வந்து அந்த வெளிச்சம் படும் பொழுது இப்போ பார்த்தீங்களா, இந்த கல்லில் உங்களுக்கு தெரியுதுங்களா, இது வந்து கோல்டு கலரில் இருக்குது அந்த வண்ணம். ஆனால் வந்து இதெல்லாமே சுண்ணாம்பு கல்லால் ஆனதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து வெளிச்சம் அங்கங்கே லைட் கலர் லைட் போட்டு பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதாவது வண்ணமயமான குகைன்னா அது இதுதாங்க. குகைன்னு நம்ம பார்த்துருக்கோம், அதில் வண்ணங்கள் நிறைஞ்சு நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இதில் கலரில் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கும்போது அந்த ஃபோட்டோ எப்படி வருதுங்கிறத நான் கடைசியாக இந்த வீடியோவில் எண்டில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அந்த ஓட்டை தெரிஞ்சது இல்லையா, அதுலேருந்து நம்ம இப்போ இவ்வளோ தூரம் கீழே பள்ளமாக வந்திருக்கோங்க. இந்த குகைக்குள்ளார உள்ளே போனோம்னா நம்ம சிவனை பார்க்கலாங்க. இந்த சிவன் வந்து அங்கே இருக்கிற உள்ளூர் மக்கள் வந்து வழிபடுறாங்க. இப்போ அங்கேருந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்கங்க. அவங்களாம் குகையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இன்னும் அவ்வளோ தூரம் போகணும். நம்ம இப்போ தாங்க சிவன் கோயில்கிட்டேயே வந்திருக்கோம். குகைக்குள்ளார இருக்கிற சிவன் கோயில். நம்ம குட்டீஸுங்க சாமியை பார்த்த உடனே சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சின்னவர் பாருங்க டான்ஸே ஆடுறாங்க. சுற்றி யார் இருக்கா என்ன, எத்தனை பேர் நம்ம பார்க்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த குழந்தை வயசில் தாங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வாழ்க்கை வாழ்ந்துக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் பெரியவங்களாயிட்டா ரொம்ப சையாக ஃபீல் பண்ணுவாங்க. கீழே பாருங்கள் மக்கள்லாம் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னமும் அங்கே போகணும். இப்போ தான் அவ்வளோ ஹைட்லேருந்து இங்கே வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். போக போக அந்த ஓட்டை மட்டும்தாங்க, நம்ம வந்த ஓட்டையை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஃபுல்லாகவே க்ளோஸ்ட் ஆயிரும். ஆனால் கடைசியில் எங்களால் முடியல, குட்டீஸுங்களும் கொஞ்சம் டயர்டானதுனால நாங்கள் இடையிலேயே திரும்பிட்டோம். இந்த குகை பார்த்தீங்களா, அந்த லைட்டிங்கோட கலரில் பார்க்கும்பொழுது சூப்பராக இருந்தது.
அடுத்ததான் நாங்கள் வேறொரு பிளேஸ் சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். இத்தோட வீடியோ முடியுதுங்க. வாழ்க வளமுடன்.